அடுத்த டாபிக்ல என்னன்னா, நீங்க வந்து இப்போ ஒரு திருமண மண்டபம், தங்கும் விடுதி, இன்டீரியர் ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர், இல்லைன்னா பியூட்டி பார்லரு, பியூட்டி பார்லர்லாம் வச்சிருக்கிறேன், ஸ்பா வச்சிருக்கிறேன், நான் வந்துட்டு அதுல ஒர்க் பண்றேன். நான் இப்போ வந்து தான் இந்த விஎல்சிசி அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது, கிரீன் ட்ரெண்ட்ஸு, நேச்சுரல்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கார்பரேட் லெவல்ல கூட இருக்குது இல்லையா? அதே மாதிரி இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணக்கூடியவங்க, பெயிண்ட்டு பெயிண்ட் அடிச்சு பில்டிங் எல்லாம் அழகுபடுத்துறவங்க, இல்லைன்னா நம்மளை அழகுபடுத்துறவங்க, இந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள், இவங்க என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஆறாம் நம்பர் யூஸ் பண்ணலாம். ஆறாம் நம்பருங்கிறத அவங்க யூஸ் பண்ணலாம், இல்லை ஒன்பதாம் நம்பருங்கிறது யூஸ் பண்ணலாம். இல்லை நான் பிறந்த யோகம் எனக்கு தெரியும் மேடம், அதை அதுபடி சொல்லுங்க அப்படின்னா நீங்க சௌபாகியம் நாம யோகத்திலையோ, இல்லை வியாகாதம் நாம யோகத்திலையோ, இல்லை சாத்தியம் நாம யோகத்திலையோ பிறந்திருந்தீங்கன்னா பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த லிங்க் வந்து எல்லாத்துக்கும் அமுச்சு விட்டாங்களா? இல்லை, ஓகே. அந்த மாதிரி, அதாவது இப்போ வந்து சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் நாம யோகத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா அவங்க அவங்க வந்து ஆறாம் நம்பருங்கிறது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கலர்ல வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணலாம். பிங்க்கு அண்ட் ஒயிட் இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இவங்க இவங்க வந்து பிங்க் கலரும் யூஸ் பண்ணலாம், ஒயிட் கலரும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஓகேவா? ஆ ஓகே. இவங்க என்ன ஃபுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய், நெல்லிக்காய், காளான், ஓகேங்களா? அதே மாதிரி எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் ஊறுகாய் சாப்பிட்றது, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாதம் சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிடுமா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து அதிகமா அள்ளி கொடுக்கும். இந்த நம்பர் யூஸ் பண்ணலாம், இந்த கலர் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃபுட்டு, இந்த ஃபுட்டை வந்து அவங்க எடுக்க எடுக்க அவங்களுடைய அவங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அந்த தைரியங்கிறது கூடும். அதனாலதான் நம்ம இதை சொல்றோம். இவங்க என்ன வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு.
மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு. இப்ப இந்த நம்ம இதுல கூட இருக்க இருக்கிறாங்க இல்லையா, இவங்க மகாலட்சுமி அம்பாள் தான். இந்த மகாலட்சுமி வழிபாடு நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஆஹ் அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சதே வந்து நெய்வேத்தியம் வைக்கிறது வந்து சக்கரை பொங்கல் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட். இல்லை அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா பால் பாயசம் அந்த மாதிரி கூட வச்சு நீங்க வணங்கலாம். ப மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணணும், எப்படி அந்த பூஜை முறைகள் பண்ணணும் அப்படிங்கிறது நான் தனியா ஒரு நாள் வந்து பூஜை பண்ணியே உங்களுக்கு வந்து நான் இது பண்றேன். இந்த சௌபாகிய வியாகாதம் சாத்திய நாமயோகத்துல பிறந்திருந்தீங்கனாலோ, இல்லை இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா பியூட்டி பார்லர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஜிம்மில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி ப பண்றவங்க இந்த விஷயங்களை, இந்த நம்பரு, அதாவது ஆறுங்கிற நம்பரோ ஒன்பதுங்கிற நம்பரோ, பிங்க்கு ஒயிட்டு மகாலட்சுமி வழிபாடு. ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், காளான், எலுமிச்சம்பழம், இதை வந்து நீங்க எடுக்க எடுக்க உங்களுடைய அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது கூடும். ஓகேங்களா? இப்ப நம்ம அடுத்த டாபிக் போயிடலாம். ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்த டாபிக் என்னன்னா உறவுகளை தேடும் உள்ளம் அப்படின்னு. நம்ம வந்து என்னதான் வந்துட்டு எவ்வளோ பெரிய பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளோ படிச்சாலும், எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும், ஆஹ் நம்ம எவ்வளோ பெரிய ஆளானாலும், கலெக்டரா சொல்லுவாங்களே, கலெக்டரே ஆனாலும் நீ வீட்டுக்கு என் பையன் தான்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் நம்ம கடைசி உறவுகளோட தான் தேடி வருவோம் அப்படிங்கிறது உயிர்களுடைய பேஸ். அப்ப அந்த பேஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் வச்சு உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க வீ இப்ப நான் வந்து சேலத்துல வந்து மாம்பழம் ரொம்ப சேலத்துல வந்து வந்து பாத்தீங்கன்னா மாம்பழம் ரொம்ப பெஸ்ட், சேலத்து மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப மாம்பழத்துல இப்ப நீங்க நம்ம மாங்காவை பறிச்சு மாம்பழமா ஆக்குவோம். அந்த மாம்பழமா ஆ ஆகிற மட்டும் ஈ வராது. ஆனா மாம்பழமா ஆன உடனே ஈ நல்லா மொச்சிட்டு வரும். பாத்துருக்கிறீங்களா? மாம்பழத்துல நல்லா ஈ வந்து நிறைய முக்கியம். அப்ப அது ஏன் முக்கியது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இதுக்கும் நான் சொல்ற அந்த உறவுக்கும் என்ன ஒரு காம்பினேஷன் நான் சொல்றேன். என்னன்னா, இந்த மாம்பழத்துல இருக்கக்கூடிய சில என்சைம்ஸ் வந்து வெளியே அந்த மணமா வரக்கூடிய அந்த என்சைம்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, காற்றுல இருக்கக்கூடிய கிருமிகளுமா சேர்ந்துதான் அது ஈயா மாறுது.
ஓகேங்களா? ஈங்கிறது ஈருயிர் பிராணி, அதாவது ஈருயிர் உயிர், ஈருயிர் இருக்கக்கூடிய ஒரு பூச்சி ஈ. ஓகேங்களா? இப்போ இந்த பூச்சி என்ன ஆகும்னா, எங்கிருந்து அது பிறந்துச்சோ அது பக்கத்துல தானே வரும். இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு கண்ணுக்குட்டி ஈன்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பசு வந்து ஒரு கன்றுக்குட்டி ஈன்றுச்சுன்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து கரெக்டா அதோட அம்மா கிட்ட போய் சேர்ந்துரும். எத்தனை மாடு இருந்தாலும் தன்னோட அம்மா கிட்ட அது தானா போயிடும். ஏன்னா அந்த இந்த இதுக்கும் இதுக்கும் உண்டான உறவு அப்படி, அந்த இனம் இனத்தோட தான் சேரும்னு சொல்லுவாங்க இல்லையா? இதே மாதிரிதான் இந்த மாம்பழங்கிற அந்த மனத்திலிருந்து வந்த உயிரானது என்ன ஆகும், மறுபடியும் மாம்பழத்துக்கிட்டேயே பக்கத்துல பக்கத்துல வரும். இதே மாதிரிதான் சாக்கடையிலையும் ஆஹ் அந்த மாதிரி துர்நாற்றம் இருக்கக்கூடிய இடத்துலயுமே ஆஹ் வந்து ஈ கொ கொசு இப்படி எல்லாம் உருவாகிறது நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இது என்ன ஆகும்னா அந்த அந்த விஷயம் அதைத்தான் சேர்ந்துக்கிட்டு வரும். இதே மாதிரிதான் உறவுகளும். உறவுங்கிறது என்னதான் நம்ம வந்து ஆஹ் உயர உயர பறந்தாலும் கடைசி நம்ம எங்க வந்து வந்து நிப்போம் அப்படின்னா உறவு, உறவுங்கள் அப்படிங்கிற ஒரு உறவுகள் அப்படிங்கிற விஷயத்துலதான் எல்லா மனிதர்களுமே வந்து நிக்கிறதுக்கு உண்டான பேஸ் என்னன்னா, இது எப்படி நம்ம இந்த ஈர் உயிர், வெறும் ரெண்டு உயிர் அறிவு இருக்கக்கூடிய உயிர் பூச்சி தான். ஆனா அந்த பூச்சி எந்த இடத்துல இருந்து உருவாச்சோ அதே இடத்துக்கு தன்னை ஈர்க்குது இல்லையா? பிரபஞ்சமே அப்படிதான் வந்து படைச்சிருக்குது அவங்கள. அதே மாதிரிதான் நம்ம மனிதர்கள் ஆறு அறிவு இருக்கக்கூடிய நம்ம மனிதர்களும் என்ன பண்ணுவோம், நம்மள உறவுகளை தேடி நம்மளுடைய உறவுகளை மேம்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். நம்மளுடைய ஓட்டம்ங்கிறது அது இருக்கும். அந்த உறவை தேடின உள்ளம் அப்படிங்கிற கான்செப்ட் ஏன் வந்து உருவாகுது அப்படின்னா, வெறும் ஈர் உயிர் இருக்கக்கூடிய பூச்சிக்கே அப்படி இருக்குதுன்னா ஆறறிவு இருக்கக்கூடிய மனுஷ மனிதர்களுக்கு இருக்கும் இல்லையா? சோ உறவுகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்துட்டு இந்த பதிவை நான் சொல்றேன். ஓகேங்களா? Thank you. நம்ம அடுத்த டாபிக்கு போயிடலாம்.